சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள். சபரிமலையில் நாளுக்கு நாள் பக்தரோட கூட்டம் அதிகமாக ஆக ஆக எல்லா பக்தருக்குள்ளேயும் இப்போ இருக்கக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னா, ஏதாவது ஒன்று பண்ணி இந்த கூட்டத்தெல்லாம் தவிர்த்துட்டு வேகமாக சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கு ஏதாவது ஷார்ட்கட்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த குறுக்கு வழிகளை யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பகவானே. ஸோ அப்படி இந்த குறுக்கு வழிகளை தேடக்கூடிய சுவாமிமார்களுக்கு ஒரு 3 வகையான ஆலோசனைகள் கிடைச்சிருக்கு ஐயப்பா. ஸோ ஒவ்வொரு சுவாமியாக கால் பண்ணி ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனாக சொன்னாங்க. ஐயப்பா இதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா, இது பண்ணால் சரியாக இருக்குமான்னு சொல்லிட்டு இதே மாதிரியான சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கலாம் ஐயப்பா. அவங்க சஜஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா விஷயத்துக்கு பின்னாடி மிகப்பெரிய ஆபத்தும் இருக்கு, சரிங்களா பகவானே? அதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு ஒரு தீர்க்கமான முடிவெடுங்க. அந்த ஆபத்து என்னன்னு தெரிஞ்சுட்டா மேபி நீங்களே இது எல்லாத்தையும் தவிர்த்துருவீங்க அப்படின்னு நம்புறேன் ஐயப்பா. ஸோ என்னென்ன விஷயங்கள்லாம் சுவாமிமார்கள் கேட்டாங்கன்னா, மொதல் விஷயம் ஐயப்பா, சபரிமலையில் பூஜா டிக்கெட்ஸ்ன்னு சில ஸ்பெஷல் டிக்கெட்ஸ்லாம் இருக்குது பகவானே. அந்த ஸ்பெஷல் டிக்கெட்ஸை வச்சுருந்தோம்னா நம்மளை வேகமாக சுவாமி தரிசனம் பண்ண அலோவ் பண்ணுவாங்களே ஐயப்பா, அது உண்மையா அப்படின்னு கேட்டாங்க பகவானே. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு பர்டிகுலர் இப்போ கலபாபிஷேகம்னா கலபாபிஷேகம் டிக்கெட்டுக்கு எத்தனை பேர் அனுமதிப்பாங்க, எவ்வளோ ப்ரைஸ் ஐயப்பா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க பகவானே, சரிங்களா? தென் அதே மாதிரி பேரலாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ புல்மேட்டு பாதை வழியாக வந்தேன்னா அந்த 18ஆம் படிக்கு நேராக டேரெக்டாக வந்துடலாம்ல பகவானே. ஏன்னா பம்பாலிருந்து தான் கூட்டம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நான் அப்படி ஷார்ட்கட்டில் வந்துட்டுனா ஈஸி தானே எப்பா, நான் என் குழந்தைங்க என் டீம்லலாம் கொஞ்சம் வயசானவங்களா இருக்காங்க, நாங்கள் வேணால் அந்த பாதை வழியாக வரட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. தென் மூணாவது விஷயம், பம்பாலிருந்து வரும்பொழுது நம்ம நீலிமலை பாதை வழியாக வந்தாலும் சரி, இல்லை சுப்பிரமணிய சுவாமி பாதை வழியாக வந்தாலும் சரி, மரக்கூட்டத்துலேருந்து ஒரு ஷார்ட்கட் வழியாக உள்ளே வரலாமா ஐயப்பா? ஸோ அப்படி வந்துட்டால் எல்லா கூட்டங்களையும் தவிர்த்திடலாமாவே. ஸோ அங்கே காவல்துறை அதிகாரிகிட்ட போயிட்டு எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு சுகரு, பிபி, அப்படி இல்லைன்னா எனக்கு வந்து ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்கு அப்படின்னு ஏதாவது ஒன்று சொன்னோன்னா விட்டுருவாங்களேம்மா ஐயப்பா. அதே மாதிரி கை குழந்தைங்களை கூட்டிகிட்டு போனாலுமே விட்டுருவாங்களாமாவே. அப்போ இதெல்லாம் யூஸ் பண்ணி நான் சீக்கிரமாக சுவாமி தரிசனம் பண்ணலாமா ஐயப்பா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க ஐயப்பா. ஸோ இந்த 3 விஷயத்துக்கு பின்னாடியும் ஒரு மிகப்பெரிய ஆபத்தும் இருக்குது ஐயப்பா. ஸோ ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன் பகவானே. ஸோ முதல் விஷயம் பூஜா டிக்கெட்ஸ். சில ஸ்பெஷல் தரிசன டிக்கெட்ஸ் அப்படின்னு அவங்களே விடுறாங்க ஐயப்பா. இப்போ உதாரணம் எடுத்துக்கிட்டோம்னா அஷ்டாபிஷேகம் அப்படின்னு ஒரு டிக்கெட் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதில் 4 சுவாமிகள் வரைக்கும் அனுமதிக்கிறாங்க. அது உண்மைதான் பகவானே. அஷ்டாபிஷேகம் டிக்கெட்டோட விலை எவ்வளோன்னா 6000 ரூபாய் ஐயப்பா. 6000 ரூபாய் தானே பகவானே, நாங்கள் 4 சுவாமிகள் இருக்கோம்ல, ஆளுக்கு 1500 ரூபா போட்டு டக்குன்னு போயிடலாமா ஐயப்பான்னு கேட்டிங்கன்னா, இதில் தான் பகவானே ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த பூஜா டிக்கெட்ஸ்க்கு உங்களுக்கு எங்கே வச்சு முன்னுரிமை கொடுப்பாங்க அப்படின்னா, நீங்கள் பம்பாலேருந்து எப்பவும் போல தான் வரணும், 18ஆம் படிலாம் ஏறிடணும். 18ஆம் படி ஏறினதுக்கு அப்புறமா அங்கே உள்ள காவல்துறை அதிகாரிகிட்ட நீங்கள் இந்த டிக்கெட்டை காட்டினீங்க அப்படின்னா உங்களை மேல்சாந்தியோட அசிஸ்டண்ட்டை பார்க்க அலோவ் பண்ணுவாங்க. அவங்க உங்களுக்கு பூஜை பொருட்களை கொடுத்து இன்னொரு கியூ மூலமாக டைரெக்டாக நீங்கள் ஐயனை பார்க்குற வகையில் உங்களுக்கு வழி செஞ்சு கொடுப்பாங்க பகவானே, சரிங்களா? ஸோ அப்போ கீழேருந்து 18ஆம் படி வர வரைக்கும் என்ன கூட்டத்தை ஃபேஸ் பண்ணுமோ அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் எப்போ. சரி, அப்படின்னாலும் நான் மேலே போயிட்டா சீக்கிரம் தானே இப்போ எல்லாரும் குறைஞ்சபட்சம் ஒரு 200-300 பேரையா நான் ஓவர்டேக் பண்ணி சுவாமி தரிசனம் பண்ணிடுறேன்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுலேயும் ஒரு ட்விஸ்ட் இருக்குது பகவானே. என்ன அப்படின்னா, இப்போ அஷ்டாபிஷேகம் அப்படின்ற பூஜை பார்த்தீங்கன்னா காலையில் 11 மணிலேருந்து 11:30 வரைக்கும் தான் நடக்குது.
ஸோ ஒரு வேளை அந்த டைமிங்குள்ளே போயிட்டீங்கன்னா நீங்கள் தாராளமாக அஷ்டாபிஷேகம் பண்ணலாம். எல்லா வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கு ஐயப்பா. சரிங்களா? அந்த டைமிங் அந்த அரை மணி நேரத்தை தாண்டிட்டீங்கன்னா அஷ்டாபிஷேகம் பண்ண முடியாது. உங்கள் கையில் பிரசாதம்னு சொல்லிட்டு சில பொருட்களை கொடுத்து அனுப்பி விட்ருவாங்க பகவானே. ஸோ இவ்வளோதான் ஐயப்பா. ஸோ அப்போ புரிஞ்சுக்கங்க, கீழே இருந்து 18ஆம் படி வர வரைக்கும் வந்துடுறீங்க. அதுவும் ஆக்சுவலாக இப்போ வந்து எந்த டைமிங் யார் கையில் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்போ என்ன பக்தரோட வருகை அவ்வளோ இருக்கிறதுனால எல்லாருக்குமே டேட்டே மாறி மறுநாள் தான் சுவாமி தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போ நீங்கள் கரெக்டாக 11 to 11:30க்குள்ளே போயிட முடியுமா அப்படின்றதான் கேள்வி ஐயப்பா. இதே மாதிரி தான் இன்னும் சில பூஜா டிக்கெட்ஸ்லாம் ரொம்ப காஸ்ட்லி. இப்போ கலசாபிஷேகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 38,400 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க ஐயப்பா. இதுலேயுமே ஒரு 5 சுவாமிகள் வரைக்கும் அனுமதிக்கிறாங்க. இதோட டைமிங்கும் பார்த்தீங்கன்னா 11:30லேருந்து 12 மணி வரைக்கும் தான். ஸோ இப்போ இவ்வளோ காஸ்ட்லியான டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டு அங்கே பூஜையும் பார்க்க முடியாமல் வெறும் பிரசாதத்தை மட்டும் வாங்கிட்டு வர்றதுக்கு எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணணும்? இந்த பணத்தை வச்சு வரக்கூடிய சுவாமிமார்கள் யாருக்காவது முடிஞ்சளவு அன்னதானம் பண்ணலாம் ஐயப்பா. சரிங்களா? ஸோ அப்படி பண்ணாலாது கண்டிப்பாக ஐயனோட அருளாசி உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக கிடைக்கும் பகவானே. சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் அடிப்படை வசதிகள் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அங்கே. ஸோ ஒரு வாய் அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாலாவது புண்ணியம் கிடைக்கும் பகவானே. சரிங்களா? ஸோ அப்போ ஃபஸ்ட்டு நம்ம விட்டுறலாம் எப்போ, அது வந்து கண்டிப்பான முறையில் சாத்தியமில்லாத ஒரு விஷயம்தான். ஸோ ரெண்டாவது விஷயம் என்னென்னா, புல்மேட்டு பாதை வழியாக வரலாம்ல எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வரலாம் எப்போ. நீங்கள் கேள்விப்பட்ட எல்லா விஷயமே உண்மைதான். புல்மேட்டு பாதை வழியாக வந்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக 18ஆம் படிக்கு வந்துடலாம். இப்போ அந்த பம்பாலேருந்து வரக்கூடிய எல்லா கூட்டத்தையும் தவிர்த்திடலாம். ஆனால் புல்மேட்டு பாதை எப்படிப்பட்ட பாதை அப்படின்றது இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க ஐயப்பா.
ஐயப்ப பக்தர்கள் சத்திரம் வழியாக புலிமேட்டு பாதை வழியாக sabarimalai செல்ல வேணாம் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்தவித பாதுகாப்புமின்றி வரும் சாமி ஐயப்ப பக்தர்களை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். தண்ணீர் வசதி, உணவு வசதி, எந்த வசதியும் இல்லை.
ஸோ வீடியோ பார்த்தீங்களா பகவானே? இது வந்து என்னென்னா கடந்த வருஷம் புல்மேட்டு பாதையில் போய் கஷ்டப்பட்ட சுவாமிமாரோட ஃபீட்பேக். இப்போ ஏதாவது முன்னேற்றம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மள புல்மேட்டு பாதையை பற்றி புரிஞ்சுக்கோங்க போனே. புல்மேட்டு பாதைக்கு புலிமேடு பாதை அப்படின்றது அதோட உண்மையான பேர். அதை தான் நம்ம புல்மேடு புல்மேடுன்னு சொல்கிறோம். சரிங்களா? அதாவது சமதளமான ஒரு பாதையாக இருக்கும். மற்றவங்களாம் சபரிமலையை கீழேருந்து மேலே ஏறினாங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி உயரமான பகுதியிலேருந்து தாழ்வான பகுதியை நோக்கி நடந்து வர மாதிரி கிட்டத்தட்ட பெருவாரியான இடம் சமதளமாக தான் இருக்கும் இப்போ. ஆனால் இதில் உள்ள மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா எந்த நெட்வொர்க்கும் அங்கே வேலை செய்யாது. குறிப்பாக காலையில் 7 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் தான் சுவாமிமார்கள் அனுமதியே செய்வாங்க. ஏன்னா குறுக்க எங்கேயுமே யாரும் தங்க முடியாது. எப்பா அவங்க சத்திரத்திலேருந்து கிளம்பிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக சன்னிதானம் போயே ஆகணும். ஏன்னா தங்கக்கூடிய வசதி எங்கேயுமே கிடையாது. இரவு நேரத்தில் புலிகள் அதிகமாக நடமாடும், நம்மளோட யானை பகவான் நடமாடுவார், காட்டெருமைகள் நடமாடும் பகவானே. சரிங்களா? ஸோ அப்போ அது ரொம்ப ஆபத்தான ஒரு பகுதி. ஸோ போலீஸே வந்து இது எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் அங்கேருந்து அதாவது சத்திரத்திலேருந்து கிளம்பும்போது உங்கள்கிட்ட ஒரு பாஸ் கொடுத்துருவாங்க எப்போ. ஸோ மிடில் வந்து ஒரு செக் போஸ்ட் வச்சுருப்பாங்க. அங்கே தான் தண்ணியே கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா நிறைய பேர் போகிற வழியில தண்ணியெல்லாம் இருக்கும் அப்படின்னு நினச்சி போயிடுவாங்க. குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லாமல் கிறங்கி நாக்கு உணர்ந்து ஒருத்தங்க மயங்கியே விழுந்துட்டாங்க. அந்த வீடியோ பதிவு தான் நீங்கள் பார்த்தீங்க, சரிங்களா? அப்போ எளிமைன்னு நினச்சி அங்கே போய் நடுக்காட்டுக்குள்ளே சிக்கிக்கிறாங்க, டவரும் கிடைக்காது. ஸோ அவங்களா இவ்வளோ பேர் இன்னைக்கு காலையில் வந்தாங்க, இன்னைக்கு ஈவினிங் அதாவது நைட் ஆச்சு இன்னும் வரலன்னு சொல்லி ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு டீம் வந்தால் தான் உங்களை காப்பாற்ற முடியும், சரிங்களா பகவானே? ஸோ அப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய தருணங்கள்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எல்லாருக்கும் என்ன மனநிலைலாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இறைவனை பார்க்க வந்தோம், நடுக்காட்டில் சிக்கிக்கிட்டோமே, புலி வந்துட்டா என்ன செய்ய, யானை வந்துட்டா என்ன செய்ய, காட்டெருமை வந்துட்டா என்ன செய்ய, மான் வந்துட்டா என்ன செய்யன்னு சொல்லி அணுப்பொழுதும் பதறிட்டு இருக்கணும். ஸோ இந்த பதற்றம் உங்களுக்கு தேவையான்றதை முடிவு பண்ணிக்கோங்க ஐயப்பா. ஏன்னா அடிப்படை வசதிகள் எதுவுமே கிடையாது, எங்கேயுமே நீங்கள் தண்ணியும் சாப்பாடும் எதிர்பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட 12 கிலோமீட்டர் தான் நடந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். நாக்கு உணரும், குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இருக்காது. வயதானவர்களோ குழந்தைகளோ போயிட்டீங்கன்னா கண்டிப்பான முறையில் பெரிய சிக்கலுக்குள்ளே போயிடுவீங்க பகவானே. ஸோ தயவு செய்து புல்மேட்டு பாதையை தவிர்த்துருங்க ஐயப்பா. ஏன்னா புல்மேட்டு பாதையில் பெரும்பாலும் யார் போகிறாங்கன்னா அந்த யங்ஸ்டர்ஸ்லாம் சும்மா ட்ரெக்கிங் போகிற மாதிரி ஜாலியாக போகிறாங்க. ஸோ போகிறவங்க அதை வீடியோ பதிவு எடுத்து போட்டுருந்தாங்க, அதில் இந்த வசதி இருக்குது அந்த வசதி இருக்குன்னு சொல்கிறாங்களே தவிர அதோட விளைவுகளை யாரும் சொல்கிறதே இல்லையப்பா. ஸோ விளைவுகளை தான் நீங்கள் வீடியோவை பார்த்துருக்கீங்க பகவானே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஐயப்பா. ஸோ ரெண்டாவது ஆப்ஷன். தென் மூணாவது ஆப்ஷன், கேரள காவல்துறையினர்கிட்ட போயிட்டு நான் குழந்தை வச்சுருக்கேன், என்னை இந்த பகுதி வழியாக அனுமதிங்க அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஐயப்பா. ஏன்னா நம்ம சன்னதியோட தொடக்கத்திலே, அதாவது கார்த்திகை மாதத்தோட தொடக்கத்திலே நம்ம ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தோம். கார்த்திகை 1 போய் சுவாமி தரிசனம் ஒரு சாமி போய் பண்ணிட்டு வந்தாங்க ஐயப்பா. மலைக்கு ஒதுங்கிறதுக்கு ஒரு ஷெட்டில் போய் நின்னதுக்கு அவங்கள அந்த சுவாமி குறிப்பிட்ட வார்த்தை, நாயை விட கேவலமாக எங்களுக்கு ஏசி அதாவது திட்டி எங்களை போக சொல்கிறாங்க பகவானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காவல்துறை அதிகாரியெல்லாம் ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பியிருந்தாங்க. சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சன்னதியில் போடலை. ஸோ அப்படிப்பட்டவங்க ஏன் இங்கே வாரீங்க, உங்கள் ஊரில் கோவிலா இல்லை அப்படின்னு கேட்கக்கூடியவங்க, நீங்கள் போய் அவங்கக்கிட்ட என் குழந்தை இருக்குது, என்னை இந்த பக்கம் வழியாக விடுங்க நான் போயிடுறேன்னா உங்களை அலோவ் பண்ணுவாங்களா? இல்லை எனக்கு பிபி சுகர் இருக்குது, நான் ஹார்ட் பேஷண்ட், அந்த பக்கம் வழியாக போயிடுறேன்னா உங்களை அலோவ் பண்ணுவாங்களா? இது யதார்த்தமாக நீங்களே யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு இதில் என்ன நடக்குன்றது புரிஞ்சுது. அதாவது யாரோ ஒருத்தர் நல்லவர் அங்கே இருக்கும் பொழுது யாரையாவது விட்டுருப்பாங்க எப்பா. அதை வந்து சோசியல் மீடியாவில் போடுறதுனால எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு இருக்குன்னு நினச்சி எல்லாரும் குழந்தைங்க பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து கிளம்பி போய் நின்னீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக அனுமதிக்க மாட்டாங்க எப்பா. வித்தியாசமாக கேள்வி கேட்பாங்க. ஸோ உங்களுக்கு என்ன தோண ஆரம்பிச்சிடும், ஏன் இங்கே வந்தோன்னு தோன்ற அளவுக்கு பேசிடுவாங்க பகவானே. ஸோ தயவு செய்து தவிர்த்துருங்க ஐயப்பா. ஸோ இதில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, குழந்தைங்களை தயவு செய்து சபரிமலைக்கு அழைச்சிட்டு போகாதீங்க. குறிப்பாக இந்த தருணத்தில் மண்டல காலம், மகர விளக்கு காலம் குழந்தைங்களுக்கான காலம் கிடையாது ஐயப்பா. நீங்களா மனசுக்குள்ளே ஏதோ ஒரு வேண்டுதல் ஒன்று நினச்சிக்கிட்டு அந்த பிஞ்சு உள்ளங்களை கஷ்டப்படுத்தாதீங்க. ஸோ வயதானவர்கள் ஏதாவது பேஷண்ட்ஸ், அதாவது கண்டினியூஸாக டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருப்பீங்க. இப்போ சுகர் பேஷண்ட்ஸ்லாம் கண்டினியூஸாக யூரினல் போகிற பிரச்சனை இருக்கும். கண்டிப்பாக கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்க போயிட்டே இருக்கணும்னு தோணும். இல்லை மோஷன் போகிற ப்ராப்ளம் இருக்கும். இப்போ ப்ரெஷர் பேஷண்ட்டு, நான் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்கேன், எனக்கு ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா தயவு செய்து இந்த பீரியடில் மண்டல காலம் மகர விளக்கு காலத்தில் சபரிமலைக்கு போகிறத தவிர்த்துருங்க எப்போ. அதுதான் உங்களுக்கு ரொம்பவே நல்லது பகவானே. சரிங்களா? ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எதை எதை ஷார்ட்கட்னு நினைக்கிறீங்களோ இந்த 3 விஷயமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்துலையும் தேவையில்லாத பண செலவுலையும் தான் கொண்டு போய் விடுமே தவிர உங்களுக்கான சரியான வழியாக இருக்காது ஏப்பா. அப்போ என்னதான் பண்ணலாம் ஏப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேரால் என்ன சொன்னாலும் அங்கே என்ன நடந்தாலும் எங்கள் அப்பா ஐயப்பாவை பார்க்காம இருக்க முடியாது, நான் வருஷத்தில் ஒருக்காவது அவரை போய் பார்த்தா தான் அந்த வருஷம் ஃபுல்லாக எனக்கு சிறப்பாக இருக்கும்னு நினைக்கக்கூடியவங்க எப்போவுமே மாற மாட்டாங்க பகவானே. ஸோ அப்போ இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம எப்படி வெளியில் வரலான்றது யோசிங்க ஐயப்பா. அங்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கா? அப்போ குழந்தைங்க பெரியவங்க தயவு செய்து தவிர்த்துருங்க. கண்டிப்பான முறையில் அடுத்த மாதமோ இதுக்கு அடுத்த மாதமோ போகலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்துருங்க ஐயப்பா. குழந்தைங்களை விட்டுட்டு வந்துட்டீங்கன்னா ஸோ எவ்வளோ என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் என் அப்பாவை பார்க்க போகிறேன் அப்படின்ற சுவாமிமார்கள், உடல் அளவில் தகுதி பெற்ற சுவாமிமார்கள் மட்டும் தயவு செய்து சபரிமலைக்கு போங்க. ஸோ அப்படி போகும் பொழுதே உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும், கண்டிப்பாக குறைஞ்சது 12லேருந்து 15 மணி நேரம், சில நேரம் 24 மணி நேரம் வரைக்கும் காத்திருந்து சுவாமி தரிசனம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்போ அதுக்கு தேவையான பேக்கப்போட போங்க. உங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, அடிஷ்னலாக ஒரு 10 சுவாமிக்காவது குறைஞ்சபட்சம் சாப்பாடு கொண்டு போங்க பகவானே. குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் பெரிய பெரிய கேனாக கையில் வச்சுக்கோங்க. அங்கங்கே ஏன்னா சபரிமலையில் தண்ணி ஃபெசிலிட்டி இருக்குது, அதை பிடிச்சி பிடிச்சி சேகரித்து வச்சுக்கோங்க பகவானே. சரிங்களா? ஸோ அப்போ தண்ணி அளவாக குடிங்க. ஏன்னா யூரின் போனால் கூட லைன்லேருந்து வெளில போகிறதுக்கு உங்களை அனுமதிக்க மாட்டாங்க எப்பா. ஸோ இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள்லாம் இருக்குது பகவானே. இதை ஃபேஸ் பண்ணுறது மாதிரி என்னென்ன பண்ணணும்னு யோசித்து அதுக்கு தக்கன போங்க பகவானே. கண்டிப்பான முறையில் இனி வருங்காலங்களில் இந்த எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். ரொம்ப சீக்கிரமாக சுவாமிமார்கள் சுவாமி தரிசனம் பண்ணுவாங்க ஐயப்பா. நல்லதே நடக்கும் பகவானே. சரிங்களா? ஸோ அப்போ இந்த முறைகளை மட்டும் கடைபிடிச்சா போதும் ஐயப்பா. தேவையில்லாத ஆசையினால பணத்தை இழக்காதீங்க, தேவையில்லாத ஹோப் வைக்காதீங்க, பெரிய ஆபத்தில் போய் சிக்கிக்காதீங்க ஐயப்பா. நல்லது பகவானே. இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். நல்லதே நடக்கட்டும் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா. பாத நமஸ்காரம்.